வைனிய சப்னா ஐயா பாரா சப்னா இவ எஸ்ட் தின ஆகித்தோ இவ நீ நோடி அறாமதியா தடம்மா அறாமதே நோட நன் அறாமியா அறாமதே நோடு துடம் இல்லையா சுரேஷ் வந்தா அவ்வளே ஏன்களாயி ஹூகியார தடம்மா ஆமேல் வர்த்தாரா நானா ஆட்டோ மாந்துவிட்டே ஹௌதண்ண ஐயா பார்த்தா ஏனே ஹுடுகி வந்தேல மனி கடை வரக்கொண்டு ஹோக்கத்தை இல்லத இல்லதான் இர்படம்மா நினை குட் நியூஸ் ஏனே ದಡಮ್ಮ ನನಗೀಗ ಮೂರು ತಿಂಗಳ ಮನಿಗೆ ಒಂದ ಪಾಪ ಈಗ ಏನು ಹೌದಾ ಇವ್ವಾ ಎಷ್ಟು ಖುಷಿ ಆಗತ್ತೈತಿ ಕೇಳಿ ಮಾತು ಸ್ವಪ್ನ ಕರೆಯುವ ನನ್ನ ನನ್ಕಂದ ಮನೆ ಮನೆ ರಸ ನೀವ ಇವ್ವಾ ಆಗ ನಿನ್ನ ನಿನ್ನ ಹೊಟ್ಟೆ ಮತ್ತೊಂದು ಕೂಸು ಬರ ಆಯಿತಂದ್ರೆ ಇವ್ವ ನನಗೆ ಭಾಳ ಖುಷಿ ಆಗತ್ತ ಬಹಳ ಖುಷಿ ಆಗತ್ತೈತಿ ನಿಮ್ಮ ಹೂಗ ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳಿದ್ದೀನಿ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲ ದೊಡ್ಡಮ್ಮ ನಾನು ನಿನಗ ಫಸ್ಟ್ ಬೆಟ್ಟಾಗಿ ಹೇಳಬೇಕು ಹೇಳಿ ಬಂದ್ಯಾ ನಿನ್ಗೆ ಹೇಳಿದ್ಮೇಲೆನ ಅಮ್ಮಗೆ ಹೇಳ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಅಲ್ಲ ಹುಡುಗಿ ಮೂರು ಅಂತಿದಿ ಇನ್ನು ಸುದ್ದಿ ಮಾಡಿಲ್ಲ ನೀನೆ ಅಯ್ಯೋ ದೊಡ್ಡಮ್ಮ ನನಗೆ ಗೊತ್ತಿದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿ ನಾನು ಏನೇ ಬಿಡೋ ಅಂದ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟಿದ್ದೇನೆ ಕರೆಕ್ಟಾಗಿ ಅಬ್ಸರ್ವ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಿಲ್ಲ ನನಗೆ ಹಾಂ ಮೊನ್ನೆ ಸ್ವಲ್ಪ ತಲೆ ನಿನ್ಸಕತ್ತಂತೆ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಹೋದಾಗ ಡಾಕ್ಟ್ರ್ ಚೆಕ್ ಮಾಡಿ ಹೇಳಿದರೆ ಹಾಂ ಹೌದೇನೆ ಏ ಇಂತದೆಲ್ಲ ಅಲಕ್ಷ್ಯ ಮಾಡಬಾರ್ದು ಲಕ್ಷ್ಯ ಕೊಟ್ಕೋಬೇಕು ಹಾಂ ಒಂದು ತಿಂಗಳದ್ದು ತಪ್ಪೆ ತನತ್ಲ ಆವಾಗಿಂದ ಲಕ್ಷ್ಯ ಕೊಟ್ಕೋಬೇಕು ವಾ ಹಂಗೆಲ್ಲ ಅಲಕ್ಷ್ಯ ಮಾಡಬಾರ್ದು ಆವಾ நம்ம சொல்வா ஹிங்க சேட்லேட் ஆகி அது ஹங்கி நான் ஏனாவிட அங்கே நான் டெலி ரொட்டீனேர் போது அந்த நான் அந்த முரு தாதி ஒருல நான் அதுக்கு சப்போ டவுட் வந்தித்து அது மொழி பாலத்தலை நிமிஷம் ஆக்கர் வந்தா ஆகத்தி ஹாஸ்பிடலில் ஹோடு கேட்க மா டெஸ்ட் மாடா் இல்லை மத்தி நின்று திங் ஆன்ளாரு ஆரே அவரே இப்போ கேர்ஃபுல்லாகி லட்ச கொட் கொமே டாப்லெட்ஸ் எல்லாம் பரதுக்கொட்டார் ஸ்கானூ மா வ சகன நன்கா ிங்க நோடா நன் மகள ஆஹ் நிங்னா ஸ்வீட் தடித்தே சங்கீதாக நான் ஆகல் சுட்ட வைன்க்கர அண்ணங்க மத்தேஷ் அவர அக்க அவ்ரத்தி இல்லே இன்னும் இல்ல தடம்மா யார்கு ஏன் நினைந்த மணித்தாகி நன்காஸ்பாள் நினை பர்பந்தேன் நினை பாழ சுத்தி அதுக்க இவ் வந்தியா நோட ஆஹ் அவ்ளா பெட்டையாக அவர் பெட்டையாக ஷி படத்தா ஆத்தேன் தடம்மா வைனியரன் கறி துடம்மா அண்ணங்க இல்லை துடப்பா சாப்பாலை நோடுவா கல்சை ஓகே ஆ ஹவுதன வைனியரன் கறி அண்ணா கேஸ்திங்க வந்தில்ல அவருந்த இன்னும் நோட் வா முந்தின திங்க்னா வரோங்க தான் தானே ஃபோன் மாத்தானே ஹௌதன சாலி ஹோத்தான நோட் வா சப்ரன் கரீன் இது சங்கீதான் கரீன் தெரியா சங்கீதா இவா சங்கீதா பாரண இல்லை சங்கீதா யார் வந்தாரா நோட யார் ப்ரீ மணிக்கு வந்தாரா ஓரி எத்தியாரா கருது அய்யா சப்னா பண்ணாடே அறாமதியா சப்னா ஆகும் வந்தேனே ஹூரீ வைனி அரமதி வைனி அறாமதே நோடுவ ஏனுவா அப்பிரூப்பாகபிட்டு ஆ வந்தாட்டில் யாக்கே ஆ ஏன் விஷேஷ ஏன்னதா விசேஷ தந்தி இல்வா நீ ஆய்னியர் நான் விஷேஷன ஹீட்கு சங்கீதா ஆ நம்ம சப்னா தாய் ஏகாக்க நோடுவா ஆட்டிலைத்தேவா நங்க பல ஹுஷி ஆகத்த நோட ஏனே ஹௌதா சப்னா கங்க்ரச்சுலேஷன் சப்னா தேங்க்யூ வைனி பழா சாத்து தமாக்கணிக்கு ஓகே வந்த இல்லை ஹம் ரீ வைனி ஹோன்றி முரு தா் வீணி நன்கே இல்லை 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 வை நீ மொண்ணி ஆரம்பித்தது தவக்கணி ஹோதாக அவ டாக்டர் நங்க லட்சே கொட்டில் ரீ வைனீ நினை ஹூன் ரித்தே முரு திங்க் ஆகி நினைக்க ஆல் ஈத்தாக நோடு அய்யோ அங்கே அலட்ச் மாபார சப்னா ஹங்க அலட்ச் மாபாரவா லட்ச கொட்டி இது மா நம்ம மனியாக இருவா நீனை சுழ நான் நோட்கோத்தே நினைச்சேனே ஹௌதுவா சப்னா நீ இல்லை இது விடுவா இவா ஏனா நீழ நினைக்கங்கில போடங்கில்ல ஃபர்ஸ்ட் எந்த மத்திய யார் ஆங்கில கேசிடாரு யார் இல்லைங்க கத்தி நம்ம ஆகிர் நீ நான் எல்லாம் நோட்கோத்தேவா இவ நினை ஐய்ய இரலி தடம்மா நன்கேன திராஸ் இல் அரமதி நான் ம் அய்ய் ஹங்க் அங்குவா சொச்சில் பஸ்ஸு ரீ மத்தே ஓதில்லை அது கஷ்டக்கவா கத்தாகங்கில் நினைக்க ஹௌது சப்னா இல்லே இது விடு நீக்கா பா ரோஜா யார் இவ்வளோ சங்கீதக்கா இவரா நம்ம அத்தியவ் தங்கி மகள் ஆ சப்னா அந்தி சப்னா இவ்வரே நம்ம சிகவன் மகள் நோடு ரோஜா அந்தி ஆ காலேஜ் கலியாக்கு வந்தா இல்லை மாக நம்ம மாக நான் படிக் கொட்டேச்சி நம்ம சிகவ மற்ற ரோஜா இப்போ இல்லை படிக் அது நோட காலேஜ் கலியாக்கு வந்தா ஓஹோ ஹௌதுனா ಹಾಯ್ ರೋಜಾ ಹಾಯ್ ಸ್ವಪ್ನ ಏನೇ ಲಕ್ಷ್ಮಿ ನಿಮ್ಮಮ್ಮಗೆ ಹಿಂಗಾಗೈತೆ ಚಂದಿಗೆ ದವಾಖಾನಿ ತೋರಿಸ್ರಿ ಲಕ್ಷ್ಮಿ ಸುಮ್ಮನೆ ನೋಡಿಗೆ ಎಲ್ಲರೂ ಅಪಾರ್ಥ ಮಾಡ್ಕೊಂತಾರ ನೋಡಿ ತಪ್ ತಪ್ಪ ತಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಕಡೆ ಜಗಳಕ್ಕೆ ಬಂದ್ರು ಬಂದ್ರ ಹೇಳಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಏನೇ ಪಾಪ ಅವ್ರಿಗೆ ಏನಾಗತ್ತೆ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಪಾಪ ಬಾಯಿಗೆ ಬಂದಿದ್ದ ಮಾತಾಡಕತ್ತಾರ ಖುಷಿ ಖುಷಿಯಾಗಿ ಮಾತಾಡಕತ್ತಾರ ಜಗಳ ತೆಗೆಕತಾರೆ ಚಂದೆ ದವಾಖಾನೆ ತೋರಿಸ್ರಿ ಮೊದ್ಲು ಬಿಡದ್ ಬಿಟ್ಟು ಮೊದ್ಲು ದವಾಖಾನಿ ತೋರಿಸ್ರಿ ஹோதா சரளா தோர்ஸ் பர்க்கோக் மொனே ஆ டாக்டர் ஜொத்தினா சந்தே மாதா ஆமே ஜட தகது இடீ தவா கனினா ரமே மாவ் தலிக்கெட் ஓத்து ஆமேல இன்னொன்னா நமக்கு இன்னொரு அந்த கழ்த்தி ஏன்வா அய்யா ஹௌதுன அய்யா லக்ஷ்மி நோடாக்கத்தனி இப்போ மாத்தாக்கத்தீவா சா ரூடா அவ்வாங்க எக்காரதொழ மா நான் மாதாட்கொத்த நின்த்தினர் ஜொத்தி யோவா லக்ஷ்மி மொதல் மாத் ನೀನು ನಮಗೆ ಚಾ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬರ್ಲಿಕ್ಕೂ ನಡೀತಿ ಇವ್ವ ನಿಮ್ಮ ಜೊತೆ ನಮ್ಮನ್ನು ಮಾತ್ರ ಬಿಟ್ಟು ಹೋಗಬೇಡವಾ ತಾಯಿ ಹಾಂ ಯವ್ವ ಯಾವ ಹೆಂಗಿರ್ತಾರೆ ಹೇಳಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ನಿಮ್ಮ ಈಗ ಸುಳಾ ನಿಮ್ಮ ಕಡೆ ಬಾಯಿ ಬಂದಿದ್ದು ಬೇಸ್ಕೊಳ್ಳೋಕಾ ಆಗಿಲ್ಲ ನಮಗೆ ಏನೇ ಇಲ್ಲೇ ಬೇಕಾರ ಮಾತಾಡ್ಕೊಂತ ನಿಂದ್ರಸೆ ನಿಂದ್ರೆ ನೀನೇ ಅವ್ರನ್ನ ಬೇಕಾರ ಒಳಗೆ ಕಳ್ಸು ರೆಸ್ಟ್ ಕಳ್ಸ ಕಳಿಸೋರು ಆ ತಡಿ ಅವ್ರನ್ನ ಒಳಗೆ ಕಳ್ಸ್ತೇನೆ ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ಮಕ್ಕಳ ಹೌದು ಹಂಗಿರುವಾಗ ರೆಸ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕಿವ್ ಹೆಗ್ಗೆ ನಿದ್ದೆ ಮಾಡಿ ರೆಸ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕವ್ರು ಅಂದ್ರೆ ಆರಾಮಿರ್ತಾರವ್ರೆ ಹೌದು ಹೌದು ಡಾಕ್ಟರ್ ಹಂಗೆ ಹೇಳ್ಯಾರ ಚಲೋ ರೆಸ್ಟ್ ಮಾಡಂತೆ ಮಕ್ಕೋದೇ ಇಲ್ಲ ನಮ್ಮೂವ್ವ ರಾತ್ರಿ ಎದ್ ಕುಂತಿರ್ತಾಳ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ನಿದ್ದೆ ಮಾಡೋದು ಇದನ್ನ ಹೋಗ್ಬಿಟ್ಟ ಪಾಪ சோோதாக வாக்கணும் தோரச படவடா தூரிசிரி தூரிசி ஆரம் மாவா பாப்பா ம்த்தீவ்வே நன்கு அது சிந்தி ஏன்மா அவ்வா நீழ மக்காரி ஆமேலே பர்த்தின நான் ஜாக் கொடுத்தார்த்து நான் இல்லை வந்து மாத்தாடுக்கு அவர் ஜொத்தி ஏனே நன்கொழி வரக்கியா இக்க நின்று ஏனது பர்சனல் மாத்தினே அந்த நான் ஆ மாத்தி கேள்க்கோ அந்த நான் சொலோ இல்லை அந்தங்க நீ இன் டைரெக்டாகி நீங்கள் ஊக மாதாடத்தி ேவ் தார் மாதிரி கேக்கண்டே ஆ எஸ்டீனி அந்த நானே ஆகலா நான் மகளிர் ஒன்றே ஆகத்தின் நான் ஊர்லிங்க வந்தேன் நன்கொழிஹோர ஆ எட்டுவா அந்த நானே நன்க மரியாதை கொட்டு மாதா வல்லினேன் எஸ்டீனி நான் நானு ஆங்காங்க மாதாடு ஹிங்கா மாதே இது சரி பரவால் விடுவா லக்ஷி ஹீங்கிற நானே மனைக ரங்கிடுவா நான் ஓகேன் சூழ மரியாதை இல்லை இரோ ஜெக நானும் ரங்கிள் வா லட்சி சொலு ஆத்தனிந்தே தலி நூல்கே தெளி ஒழக தன்னாங்க மக்கிட்டு மக்கே நின்ந்தில் நான் நம் டெல்த்தார ஏன்னா சும்னா ஒழு ஒகி வந்துட்டு மக்குவா நான் ஒழி ஹோகங்கில் ஏற்க இப்போ கிடைக்க நான் ஒழி ஹோகங்கில் நம்ம மாதனா கேங்கில்ல பாபலட்சுமி மாரது கரேக்கர்னா சீரியஸ் ஆய்வா கண்டிஷன் மொதல் தோர்ஸுவ அவ்வளே அவ்வாது சரளா தோர்ஸ்னா விடுத மொதல் தோர்ஸ் தேனி ಹಂಗಂದ್ರ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಕುಂದ್ರದ ಏನಿಲ್ಲ ತಗೋರ್ವಾ ಮತ್ತೊಂದಿನ ಬರ್ತೇವಿ ನಿಮ್ಮ ಮೊದಲು ನಿಮ್ಮಮ್ಮ ಮತ್ತೆಲ್ಲಾರ ಸಿಗ ಎಲ್ಲರೂ ಹೋಗಿ ಯಾರ ಹೋಗ್ವ ಮತ್ತೆ ಯಾರದ ಜೊತೆ ಜಗ ತಗೊಂಡು ಕುಂತಕಿಂತಾಳೆ ನೀವು ಹೋಗ್ ನಾವ್ ಹೊಕೆ ತಗೋ ಹೌದೌದು ಹೊಕೆ ತಗೋ ನಾವ್ ಆರಾಮ್ ಮಾಡ್ ಮೊದಲ ನಿಮ್ಮ ಮನ ಆರಾಮ್ ಮಾಡ್ಕೊವ ನೀನು ಆತ್ ತಗೋರಿ ರೇ ಹೋಗೋ ಬರ್ರಿ ಹಂಗಂದ್ರೆ ನಮ್ಮ ಮವನ್ ಕರ್ಕೊಂಡಾನ ಒಳ ಹೊಕ ಸಮಾಧಾನ ಮಾಡಿ ಸ್ವಲ್ಪ ಕೀಗೇ ರೆಸ್ಟ್ ಮಾಡಿ ಕೇಳ್ತೇನೆ ಆತ್ ತಗೋ